வணக்கங்க. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் செட்டப் பண்ணுறதுக்கான காலம் வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோட இன்றைக்கி பல மடங்கு எலக்ட்ரானிக் டிவைஸாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், house holding item, raw material, மருந்து மாத்திரையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணி பழகிட்டாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன வில்லேஜெல்லாம் சுகர் மாத்திரை, ப்ரெஷர் மாத்திரைன்னா என்னன்னு தெரியாது. இன்றைக்கி ஊருக்கு முப்பது பேர், நூறில் முப்பது பேர், நாற்பது பேர் சுகர் மாத்திரை யூஸ் பண்ணி பழகிக்கிட்டாங்க. எப்படி வந்துச்சு என்னன்னு தெரியல. எல்லார் வீட்லேயுமே T V, fridge, washing machine, house holding item எல்லார்ட்டையுமே mobile இருக்குது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நூறில் ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட இருந்துச்சு. அதனால அன்னைக்கு மேனுஃபேக்சரிங் யூனிட் செட்டப் பண்ணால் மார்க்கெட் இல்லை அப்படின்னு கருதிய கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணல, பிஸ்னஸ் பீப்புளும் ஸ்டார்ட் பண்ணல. அப்படி இருந்த காலகட்டத்திலேருந்து நீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி லாஸ்ட்டு ஒரு பதினஞ்சு வருஷத்தில் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுற ப்ராடக்டோட அளவு ஐம்பது பர்சன்ட் டூ டைம்ஸாக மாறி இருக்குது, ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. இதில் நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணுறது மெஷினரிஸும் எலக்ட்ரானிக் ஐட்டம், சர்க்கியூட்டு தான். இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதோட ரா மெட்டீரியல் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இப்போ லாஸ்ட் வருஷத்தில் நம்ம இந்தியாவோட இம்போர்ட்டோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தேழு பில்லியன் யூஎஸ் டாலர். ஆயிரம் பில்லியன்னா ஒன் ட்ரில்லியன் ஆகிப்போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம ஜிடிபியில் ஒரு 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 முக்கியமான அளவு தான். நம்மளோட மொத்த ஜிடிபியை நாலு four point seven four point கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ட்ரில்லியன் வச்சுக்கோங்க. அஞ்சு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் தான் நம்மளோட ஜிடிபின்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் இந்த முந்நூற்றி நாற்பத்தேழு பில்லியன் யூஎஸ் டாலரை இந்தியாவிலே நம்ம உற்பத்தி பண்ணால் நம்மளோட ஜிடிபி இன்னுமே க்ரோ ஆகும். நம்மளோட உற்பத்தி அளவில் ஒரு ஃபிஃப்டி உற்பத்தி பொருளுக்கு தேவையான ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மூலப்பொருளை சைனாவிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம். மெஷினரியாக இருக்கட்டும், சர்க்கியூட்டாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் டிவைஸாக இருக்கட்டும். அன்றைக்கி நீடு இல்லைன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி ஒன்று ரெண்டாக வாங்கிக்கிருந்த நம்ம காலங்களுக்கு போக போக எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமுமே இன்னுமே அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிருக்கோம். டிவைஸ் மட்டும் கிடையாது, ரா மெட்டீரியலும் அங்கேருந்து தான் இம்போர்ட் பண்ணி நம்ம மேனுஃபேக்சரிங்க்கு யூஸ் பண்ணிக்கிருக்கோம். காரணம், நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்க காரணம், புதுசாக ஸ்டார்ட் பண்ணி கம்மி குவான்டிட்டி வச்சுருந்தோம்னா அவங்களோட நம்ம ஹை மார்ஜினில் செல் பண்ண முடியாதுன்ற ஒரு காரணத்தினாலேயே இங்கே மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்காமல் காரணமாக இருக்கலாம். அவங்க ஏன் கம்மியாக செல் பண்ணுறாங்கிறதையும் பார்க்கணும். நிறையா மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க, அளவுக்கு அதிகமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க.
உலகத்தில் இருக்க யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸ் மேனுஃபேக்சரிங் பொருளோட முப்பது பர்சன்டேஜ் சைனாவில் உற்பத்தி பண்ணுறாங்க. ஒரு யூஎஸில் போய் பட்டர்ஃப்ளை மிக்சி ஆர்டர் பண்ணால் அங்கே சைனாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணதாக இருக்கும். So made in China product thirty percentage உலகத்தில் யூஸ் பண்ணுறாங்க. உலகத்தில் யூஸ் பண்ணுற பொருளில் தேர்ட்டி பர்சன்டேஜ் மேட் இன் சைனாவோட ப்ராடக்டாக இருக்குது. இந்தியாவில் யூஸ் பண்ணுற ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரா மெட்டீரியல் சைனாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கான அது தேவைகள் அதிகமானதுனால நம்மளும் இந்தியாவிலையும் லார்ஜ் குவான்டிட்டியில் மேனுஃபேக்சரிங் பண்ணால் நம்மளும் அதுக்கேற்ற ப்ரைஸில் நம்ம செல் பண்ணி கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணால் நல்ல ஒரு மேனுஃபேக்சரிங், நல்ல பிஸ்னஸ், நம்ம இந்தியாவோட ஜிடிபி க்ரோத்துக்கு ரொம்ப ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளும் அதே மாதிரி மா மல்டிநேஷ்னல் மார்க்கெட்டில் பெனட்ரேட் பண்ணலாம். அவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே ஸ்கில்ஸு எல்லாமே செட்டப் பண்ணி வச்சதுனால லாஸ்ட் இயர் மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பேட்டன்ட்டுக்கிட்ட எட்டாயிரத்துக்கிட்ட பேட்டன்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தேழு கிட்ட இருக்கும். கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேட்டன்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க அவங்க மேனுஃபேக்சரிங் ரிலேட்டட் பேட்டன்ட்டை. அவங்க ரொம்ப வருஷமாக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பிளான் பண்ணி உலகம் ஃபுல்லாக இருக்க மார்க்கெட்டில் பெனட்ரேட் பண்ணியிருக்காங்க. மொத்த உற்பத்தியில் தேர்ட்டி பர்சன்டேஜ் சைனாவோட ப்ராடக்ட்னா பார்த்துக்குங்க. அவ்வளோ பெரிய செட்டப்பை ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. எதை பண்ணாலும் பெரிய அளவில் பண்ணுவாங்க. அதாவது பெரிய அளவுனா ஒரு ஒரு பத்து தேவைன்னா பத்து பண்ண மாட்டாங்க, ஆயிரம் ப்ராடக்டை மேனு ஒரு ஒரு லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாவிலையும் பண்ணால் இந்தியாவோட ஜிடிபி கூட நம்ம அதை தேவைக்கேற்ற மாதிரி எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்காத்த இனி அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம இந்தியாவும் பிளான் பண்ணணும், கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ரீசெண்டாக கூட கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி Tata group chip manufacturing design assembly end to end manufacturing யூனிட்டை கம்ப்ளீட்டாக அசம்பிளி வரைக்கும் complete end to end to manufacturing யூனிட்டை குஜராத்லேயும் அசாம்லேயும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான ப்ராஜெக்ட் கூடிய விரைவில் அது ஃபுல் ஃப்ளெஜாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்கேற்ற ஸ்கில் எல்லாமே கொஞ்சம் ரெடி பண்ண லேட் ஆகும், கொஞ்சம் டைம் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நம்மளும் இந்தியாவிலேயும் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு உற்பத்தி ரா மெட்டீரியல் எல்லாமே நம்மளும் உற்பத்தி பண்ணி நம்மளுக்கான மார்க்கெட்டு இருக்குது. அன்னைக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா நூறில் ஒருத்தன் மொபைல் வச்சுருந்தேன், இன்றைக்கி நூறில் தொண்ணூத்தொம்பது பேர் மொபைல் வச்சுருக்கான். இன்றைக்கி மார்க்கெட்டு நல்லா இருக்குது. நிறையா மேனுஃபேக்சரிங் யூனிட்டை நம்ம பிளான் பண்ணணும். இந்திய மக்களும் அவங்க அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் அவங்க அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி மேனுஃபேக்சரிங் யூனிட்டை செட்டப் பண்ணுங்கள். ஒருத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா பேப்பர் கப்பு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை செட் பிளான் பண்ணுங்கள். சின்ன சின்ன ப்ராடக்ட்டு டாய்ஸ் ரெடி பண்ணலாம்.
சும்மா ஒரு பபுள்ஸ் கூட சைனாவிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. நம்மளும் ஒரு லார்ஜ் குவான்டிட்டி மேனுஃபேக்சரிங் பண்ணால் நம்மளும் கம்மி விலையில் கொடுக்க முடியும். ஓகே, எலக்ட்ரானிக் டிவைஸு, பொம்மைகள், சில பிளாஸ்டிக்கு, ரப்பர் அந்த ஐட்டம் கூட பரவாயில்லை. ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னென்னா, நம்ம ஃபார்மாவில் மருந்து மாத்திரைகள் இருக்குல்ல, அதோட ரா மெட்டீரியல் எண்பது பர்சன்டேஜ் சைனாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். எவ்வளோ கொடுமையானது. ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட்னால அவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டா நம்ம மருந்து மாத்திரைகளுக்கு தட்டுப்பாடு வராது. காரணம் என்னன்னு சொல்கிறேன். மருந்து மாத்திரைகளை ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் வரைக்கும் கூட யூஸ் பண்ண வச்சு பழகிட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஓப்பன் பண்ணி சுகர்னால் என்னன்னே தெரியாது. இன்றைக்கி ஊருக்கு முப்பது பேர் சுகர் மாத்திரை, ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து குணப்படுத்த முடியாதுன்னு அந்த ஆங்கில மருத்துவமே சொல்லும். ஆனால் மருந்து மாத்திரைகளும் கொடுத்துக்கிறோம். அது வந்து ஓகே, ஆங்கில மருத்துவம் நம்மளுக்கு நிச்சயம் தேவை, அதோட நீடும் நம்மளுக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே சித்த மருத்துவமே பார்த்துக்கிருக்க முடியாது, ஏன்னா அதுக்கான ஸ்கில்லு நம்ம இன்னைக்கு இல்லை. ஓகே, ஆங்கில மருத்துவம் யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் அவங்க ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட்னால ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா ரா மெட்டீரியலை, நம்ம சடனாக அவ்வளோ ரா மெட்டீரியல் நம்ம இந்தியாவில் ப்ரொடக்ஷன் கிடையாது. ஒன்று ஹை காஸ்ட்டில் வேறு கண்ட்ரிலேருந்து வாங்கணும், இல்லைன்னா தட்டுப்பாடுகள் கண்டிப்பாக ஹை காஸ்ட்டில் வேறு கண்ட்ரிலேருந்து அரேஞ்ச் பண்ணாலும் தட்டுப்பாடு வரும். அப்போ இழுத்துக்கிட்டதுக்கெல்லாம் போயிடும். அதனால் ரா மெட்டீரியலை ஏன் அங்கேருந்து வாங்குறாங்கன்னா, இப்போ பாராசிட்டமால் எடுத்துக்கோங்க, அதோட மூலப்பொருள் ஒரு கேஜி சைனா வெறும் மூணு டாலருக்கு விற்கிதுன்னா இந்தியாவில் அது அஞ்சு டாலருக்கு தான் கிடைக்கிது. கிட்டத்தட்ட ஒரு கிலோவில் நூற்றம்பது ரூபா கம்மி விலையில் விற்கிறாங்க. காரணம், அவங்க நிறையா ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, லார்ஜ் குவான்டிட்டியில் மேனுஃபேக்சரிங் பண்ணி உலகம் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம அது தேவைன்றதுனால அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடியூஸ் பண்ணி இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணணும். அதுக்கான தேவைகள் வந்துருச்சு. ஃபுல்லாக சைனாவே டிபெண்ட் பண்ணியிருந்தால் எலக்ட்ரானிக் ஐட்டம் போன்ற ஐட்டத்துக்கு ஓகே. ஆனால் ஃபார் ஃபார்மாவில் செய்கிற நம்ம மருந்து மாத்திரைகளுக்கும் அவங்கக்கிட்டே ரா மெட்டீரியலை இம்போர்ட் பண்ணி செஞ்சுக்கிறோன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது ஸ்டாப் ஆச்சுன்னா இந்தியா ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்மாவில் மேனுஃபேக்சரிங்க்கு நிறையா பிளான் பண்ணுங்கள். அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் இந்தியாவில் நிறையாவே இருக்குது. நம்ம அதை மேனுஃபேக்சரிங் பண்ணி கரெக்டாக அதுக்கான சந்தையை வந்து சந்தை இந்தியாவில் வந்து பயங்கரமாக எக்ஸ்பாண்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி உலகத்தில் இந்தியாவோட சந்தை ஒரு மிகப்பெரிய சந்தை, நிறையா நீடு இருக்குது. மேனுஃபேக்சரிங்கை தாராளமாக பிளான் பண்ணலாம். அவங்க அவங்க சத்துக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள்.
ஒருத்தர் அஞ்சு லட்சம் தான் இருக்குன்னா டீ கப்பு செய்கிறத பண்ணுங்கள், ஒரு ப்ளா பேப்பர் கப்பு செய்கிறத. ஏன்னா பேப்பர் கப்பு நம்ம இன்றைக்கி ஜகசமாக யூஸ் பண்ணி பழகுறோம். சில்வரில் மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அடிக்கடி பர்த்டே பார்ட்டி நிறையா யூஸ் பண்ணி பேப்பர் கப்பு எல்லாமே யூஸ் பண்ணி பழகிட்டோம். எல்லாத்தையுமே நம்ம சைனாட்டிருந்து தான் இம்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம நிறையா மேனுஃபேக்சரிங் இங்கே இந்தியாவில் தேவைப்படுது. லார்ஜ் குவான்டிட்டியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுங்கள், தாராளமாக விற்கலாம். திறமை இருக்கிறவங்க ஃபார்மா ஃபார்மா மூலப்பொருளையும் மேனுஃபேக்சரிங் பண்ண பிளான் பண்ணுங்கள். அதுக்கான மார்க்கெட்டும் ரொம்ப அதிகம்தான். இன்றைக்கி ஃபார்மா நிறையா இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிருக்கோம். மருந்து மாத்திரைகள் தேவை ரொம்ப அதிகமாகிடுச்சு. யூஸ் பண்ணி பழகிட்டாங்க, எல்லாருமே யூஸ் பண்ணி பழகிட்டாங்க. மொபைல் எப்படி தேவைன்னா தேவை அதிகமாகிடுச்சுன்னா இல்லாமல் இருக்கலாம், இல்லை இல்லாமல் அன்றைக்கி காலங்கள் இருக்கத்தானே. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி தான் மருந்து மாத்திரை, எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. இதோட மொத்த இம்போர்ட்டோட மதிப்பு முந்நூற்றி நாற்பத்தேழு பில்லியன் யூஎஸ் டாலர், பில்லியன் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பில்லியன் யூஎஸ் டாலர். இது அப்படியே போய்க்கிருந்துச்சுன்னா நானூறு ஐநூறு ஒன் ட்ரில்லியன் யூஎஸ் டாலராக கூட இருக்கலாம். ஏன்னா இந்தியாவோட ஜிடிபி பார்த்தீங்கன்னா four point five trillion U S dollar தான். எவ்வளோ பெரிய பங்குன்னு பாருங்கள் ஜிடிபியில். நம்ம அவ்வளோயும் நம்ம இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணால் ஜிடிபி க்ரோத்தே அதிகமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட எக்கனாமிக் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மேனுஃபேக்சரிங் யூனிட்டை கண்டிப்பாக செட்டப் பண்ணுங்கள். இந்தியாவில் மார்க்கெட்டு பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. க்ளோத்துலேருந்து எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. அன்றைக்கி ஒரு ரெண்டு சட்டை மட்டும் வச்சுருந்தாங்க, இன்றைக்கி பத்து பதினஞ்சு சட்டைக்கு குறையாமல் ஒவ்வொரு ஃபேமிலியிலையும் ஒவ்வொருத்தரும் வச்சுருக்க பழகிக்கிட்டாங்க. ஃபேஷன்லேருந்து எல்லாத்தையுமே பழகிக்கிட்டாங்க. மார்க்கெட் ரொம்ப இப்போ ஒரு பல மடங்கு எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில். தாராளமாக எல்லா பிஸ்னஸுக்கு பிளான் பண்ணுங்கள். அதுக்கு தான் நம்ம ஸ்கில்லை நிறையா வளர்த்துக்கிறோன்னா அவங்க அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி பிஸ்னஸ் யூனிட்டை செட்டப் பண்ணுங்கள். முதல் கட்டமாக ஃபேமிலியில் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வேலைகளுக்கு போய் ஃபஸ்ட்டு எக்கனாமிக்கலாக ஒரு க்ரோத்துக்கு வந்துக்கிட்டு திறமைக்கு ஏற்ற மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிங்க. சில பேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்றது கிறுக்குத்தனமாக ஒரு மூட நம்பிக்கையாக சொல்லக்கூடாது. அதுக்கேற்ற ஸ்கில்லை வளர்த்துக்கிறணும். ஃபஸ்ட்டு கிராஜுவலாக ஒரு சின்ன சின்ன ரிஸ்க்காக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக எடுத்ததுமே ஒரு பெரிய ரிஸ்க்காக எடுக்காதீங்க. சின்ன சின்னதாக ஒரு சின்ன ரிஸ்க் எடுத்து அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு பெருசாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இந்தியாவோட ஜிடிபி பல மடங்கு அதிகரிக்கணும், உற்பத்தியும் பெருகணும். மேனுஃபேக்சரிங் யூனிட்டை பல மடங்கு லார்ஜ் குவான்டிட்டியாக பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கோயம்புத்தூரில் வந்து நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கோல்டு மேனுஃபேக்சர்லேருந்து டெக்ஸ்டைல் எல்லாமே லார்ஜ் குவான்டிட்டியில் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் அங்கங்கே இருக்கிற பணக்காரர்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை தாராளமாக ஆரம்பிங்க. பெரிய மார்க்கெட் இருக்குது, இந்தியாவிலேயே இருக்குது. அதுபோக நம்ம அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. உலகம் ஃபுல்லாக நம்ம மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். கூடிய விரைவில் இந்தியா ஒரு உலகத்தில் ஒரு முக்கியமான பொருளாதார நிலையை எட்டும். நன்றி.